ஹாய், இன்றைக்கி ஒரு வேலையாக வெளியே போயிருந்தோம் நானும் பசங்கள்லாம். அப்போது வந்து இந்த குட்டியாக ஒரு பானிபூரி கடையை பார்த்தேன். அங்கே ஒரே கிச்சு கிச்சு கிச்சுன்னு கூட்டமாக இருந்துச்சுங்க. என்னடா இந்த பானிபூரி கடையில் எதனா தங்கங்கும் கொடுக்குறாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு ஓடி போய் நாங்களும் பார்த்தோம். ஆனால் அங்கே அவ்வளோ வெரைட்டியான பானிபூரி கொடுக்குறதுக்காகவே டெய்லி இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் இருக்கும். அதுவும் நாங்கள் எட்டு மணிக்கு வந்தோங்க, அப்போது அவ்வளோ கூட்டம், ஒம்பது மணிக்கும் அவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட்டமாகவே இருந்துச்சு. பசங்க நார்மல் பானிபூரி சாப்பிட்டாங்க, அதுவும் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அண்ட் then இது ஏதோ தயிர் பூரி, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இது டேஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம இது தயிர் பூரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் பண்ணக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டானதாக ஆகிப்போச்சு இந்த தயிர் பூரி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, உண்மையிலே சொல்லவே வார்த்தை இல்லை. அந்த நாக்குலேயே இருக்குங்க டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சாம்பிளுக்கு இது வந்து மயோனைஸ் பூரின்னு சொன்னாங்க. அண்ட் then இன்னொன்று வந்து பீஸா பூரியும் கொடுத்தாங்க. இன்னும் ஏதோ போட்டுட்ருக்காங்க, அது பேர் கூட தெரியலங்க. அந்த மாதிரி சொன்னாங்க. ரெண்டு சாம்பிள் கொடுத்தாங்க, இதை சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதில் நாங்கள் வந்து மயோனைஸ் பூரி செலக்ட் பண்ணோம். இது இப்போ மயோனைஸ் பூரி தான் போட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த உள்ள ஸ்டஃபிங்லாம் வேறு லெவலாக இருந்துச்சு. நான் இந்த கடையில் தான் கொண்ட கடையில் ஸ்டஃபிங் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சுங்க. பிளேட் ஒன்று தேர்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. ஓகே, சூப்பராக இருந்துச்சு. நான் அது கூட எதுவும் குறைலாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. அண்ட் then முட்டை மிட்டாய் ப்ரௌனி எல்லாம் கூட இருந்துச்சு.